Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியான சட்னி, அதே போல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது இட்லி தோசை மட்டும் இல்லாமல் கார பணியாரத்துக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கடாய் ஹீட் பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சு சும்மா லைட்டாக வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து ஆறு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பெரிய சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. புளி ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் தக்காளியும் பச்சை வாசனை போய் நல்லா வ மசிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கட்டை அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. மல்லியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். இதை மூணு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைக்க வேணாம். கொர கொரப்பாக அரைச்சா தான் இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தாளிக்காமல் அப்படியே கூட சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.